அதிசயம், ஆனால் உண்மை. ஜோலார்பேட்டை அருகில் உள்ள சாமல்பட்டியில் எழுந்தருளி அருளாட்சி செய்து கொண்டிருக்கும் ஸ்ரீ செல்வகணபதி சுவாமியின் அபூர்வ சக்தியால் நிகழ்ந்த அதிசயமிக்க தெய்வீக நிகழ்வுகளை ஆலயத்தின் ஸ்தாபகர்களில் ஒருவரான திரு எஸ். ஜெயராமன் குருக்கள் அவர்கள் சொல்கிறார்.
வந்து இந்த கோயிலுக்கு நிறைய அருள், நிறைய இந்த செல்வ கணபதிக்கு இங்கே நிறைய உண்டு. இதன் மூலம் நாங்கள் என்ன தெரியுதுன்னா, இங்கே நிறைய வித அதிசயங்கள், உண்மையான நிகழ்ச்சிகள் வந்து நிறைய நிகழ்ச்சி நடந்திருக்கு இந்த கோயிலில். அது எல்லாருமே நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இதை இப்போது இந்த யூடியூப் வழியாக எல்லாத்துக்கும் சொல்கிறோம். இதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு வேண்டுதல் ஏதாவது இருந்தால் இந்த கோயிலில் வந்து நீங்கள் வேணுன்னா எல்லாம் நல்லபடியாக எல்லாம் நிறைவேற்றி வைக்கிறார் இந்த செல்வ கணபதி அருளால் எல்லாம் நடக்குது. இதே மாதிரி நிறைய பேர் வந்து வேண்டுதல், குழந்தை இல்லாதவங்க குழந்தைகள் வேண்டிக்கிட்டு குழந்தை பிறக்குது. அதே மாதிரி வேலை இல்லாதவங்க வந்து இந்த கோயிலில் வந்து ஒரு ஒரு வாரம் அந்த மாதிரி வந்து தினம் மாதிரி வந்து சுற்றி விளக்கேற்றி செய்கிறாங்க, அதுக்கு வேலை கிடைக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் அது ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டுறாங்க, அதுவும் எல்லாமே நடக்குது. இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து இங்கே நிறைய நடக்கிறதுனால எல்லாரும் வந்து இந்த கோயிலில் வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க. இது பழமையான கோயில். 71வது வருஷம் முதல் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. ரெண்டாவது கும்பாபிஷேகம் 2021 ஒரு கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த கும்பாபிஷேகம் நடந்த பின்னாடி சில நிகழ்ச்சிகள், அதாவது சில அரிய நிகழ்ச்சிகள் வந்து உண்மையான நிகழ்ச்சிகள் எல்லாம் நிறையா இங்கே நடந்திருக்கு. ஒரு தடவை நாங்கள் வந்து தினம் மாதிரி காலையில் வந்து நெய்வேத்தியம் வைப்போம், ஏதாவது ஒன்று வைப்போம். என்ன செய்வோம் எது செய்வோம்னு எங்களுக்கும் தெரியாது. ஏதோ மத்தியானம் ஒரு 12 மணிக்கு அன்றைக்கி வந்து பூஜை, அபிஷேகம், ஆராதனை எல்லாம் முடிஞ்ச பின்னாடி நாங்கள் வந்து வெறும் நாங்கள் சாப்பிட்றது அன்றைக்கி வெறும் ரச சாதம் தான் இருந்தது. அந்த ரச சாதத்தை நாங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, கடவுளே எங்களால் இன்றைக்கி இதுதான் செய்ய முடியும் நெய்வேத்தியம், எங்களுக்கு எதுவும் இல்லை, நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதுதான் உங்களுக்கு நாங்கள் படைக்கிறோம், நீங்கள் வந்து இதை ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு வாழை இலையை போட்டு அதில் ரச சாதம் ஒரு 2 கரண்டி சாதத்தை வச்சு நெய்வேத்தியம் சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கு பின்னாடி நாங்கள் சாப்பிட்டோம். இந்த இடத்துல வெளியில் சாப்பிட்டுட்டு ஒரு 5 பேர் நாங்கள் இருக்கோம். அந்த 5 பேரும் சாப்பிட்டு போயிட்டோம். மத்தியானம் கதவை சாத்திட்டு போயிட்டோம். சாயந்தரம் வந்து ஒரு 5 மணிக்கு கதவை திறக்கும்போது இங்கே வந்து நாங்கள் திறந்தோடனே பார்த்தா அந்த இலையில ஒரு பருக்கை சாதம் கூட இல்லை. எல்லா சாதமும் எல்லாம் சுத்தமாக இல்லாமல் எல்லாம் வெறும் இலை மட்டும் இருக்குது. எங்களுக்காக ஒரே அதிசயம், என்னடா இது, நம்ம இவ்வளோ சாப்பாடு வச்சுட்டு போனோமே, ஒரு சாப்பாடு ஒரு